வணக்கம் நண்பர்களே. ராஜகிரகமான சூரியனையே அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த அமாவாசை வர வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்கள் இந்த மாதங்களில் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ராஜகுணங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் மகம், பூரம், உத்திர மாதிரி நட்சத்திரங்களை கொண்டவங்க, ஒன்னாம் பாதம் கொண்டவங்க இதில் அடங்குவாங்க. சிம்மராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமாக கொண்டிருக்கிறதால சிங்கம் மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க எப்போதுமே இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் துணிந்து செயல்படக்கூடிய திறமைங்கிறது இயல்பாகவே உங்ககிட்ட அமைஞ்சிருக்கும். சிம்ம ராசியில பிறந்தவங்க பேச்சிலும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரம் கம்பீரம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அறிவாகவும் பேசுவாங்க. எல்லா விஷயத்திலும் அதிகம் கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். இவங்க ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டா அதை மாற்றி நடக்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க சிந்தனை, செயல், சொல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். மேலுமே உங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி
பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு.
ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்குறப்ப தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும், கலசரஸ்தானத்துல சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன்னு கிரக நிலைகள் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் நட்புக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய திறமைங்கிறது அதிகமாக இருக்கும். விருப்பமானவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, உரையாடி மகிழக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். மனசுல ஒரு துணிவு உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையுமே துணியோட செஞ்சு அதில் அதிக நன்மைங்கிறது இந்த மாசத்துல உங்களால் பெற முடியும். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறதை மட்டும் இந்த மாதம் நீங்கள் தவிர்த்துட்டா உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லதாக முடியும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப எச்சரிக்கையோடு இந்த மாசத்துல இருந்துக்குங்க. வாடிக்கையாளர்களோட பேசுகிறப்ப கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு அது உதவக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செஞ்சு முடிக்கிறதா நல்லது. சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடக்கிறத தவிர்க்கிறது நன்மையை தரதா இருக்கும். அதே மாதிரி சொல்ல வர விஷயம் என்னன்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் முடிவெடுக்கிறதா நல்லது. மற்றவங்க பேச்சை கேட்டு நீங்கள் செயல்படுத்துறது வேண்டாம். அதே மாதிரி குடும்பாதிபதி புதன் சஞ்சாரத்தால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கிறது அதிகரிக்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படும். ஆனால் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது தான் நல்லது. உறவினர்களோட பேசுகிறப்பையும் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது.
பிள்ளைகளோட நலனில் அக்கறை செலுத்திட்டு வாங்க. பெண்களாக இருக்கிறவங்களுக்கு மனசுல இருந்த பயம் நீங்கி துணிவுங்கிறது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது தான் இந்த காலகட்டங்களில் நல்லது. கலைஞர்களாக இருக்கிறவங்க தங்கு தடை இல்லாமல் புதிய வாய்ப்புகளை உங்களால் இந்த மாசத்துல பெற முடியும். புகழ், பாராட்டு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம். நல்ல பேர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிங்கிறது வந்து சேரும். அரசில் இருக்கிறவங்களா இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் விழிப்புணர்வோடு செயல்படுறதால பல வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இது வரைக்குமே இழுபறியாக இருந்துட்டு வந்த சில காரியங்கள் கூட நல்லா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கையிருப்பு கூடக்கூடிய வாய்ப்பும் பணம் உங்கள் கையில் புழங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கிறவங்க கவனமாக பாடங்களை படிச்சுட்டு வர்றது தான் பல வகையிலும் நன்மை தரும். அடுத்தவங்களுக்காக ஆதரவாக செயல்படுறப்ப மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்புங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். யோகா செஞ்சுட்டு வரதால அந்த குறைபாடு எல்லாமே நீங்கும். மனநிலை கூட சீராக தான் இருக்கும். மக்களோட நலன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெற்றோர் நலத்துல நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்க சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குறிப்பாக நட்சத்திரங்கள், சங்கீத வித்வான்கள் இந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசங்களில் புகழ்ங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி டிவி மாதிரியான தொடர்புகளை இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பாராட்டுகளை இந்த மாசத்துல பெறுவீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு பயணங்கிறது ஆதாயத்தை தரக்கூடிய வகையிலும், அதே மாதிரி பெரியவங்களோட எதிர்பாராத வகையில் சன்மானம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மருத்துவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது. புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல ஏற்படும். அதே மாதிரி பொருளாதார சூழ்நிலைங்கிறது செழிப்பாக தான் மாறும். ஏழைகள் மேலே கருணை கொண்டு உதவி செய்து வரதால இறைவனோட அருள்ங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு இந்த மாதம் ஆற்றலும் ஐஸ்வர்யமும் கூடக்கூடிய காலகட்டம். துணிவும் தன்னம்பிக்கையோட உங்கள் முயற்சிகளில் வெற்றிங்கிறது கிடைக்கும். அதனால சாதனைகள்ங்கிறது உங்களால் செய்ய முடியும். மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு உற்சாகமான மாதமாக அமையும். வேலை மாற்றம் சம்பந்தமான விஷயங்களுக்கு கூட அனுகூலமான பலன்கிறது கிடைக்கும். ஊதிய உயர்வோடு கூடிய பணிமாற்றங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். வெளிநாட்டில் பணிபுரியறவங்களா இருந்தால் அன்பானவங்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்கள் செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். அதே மாதிரி நீங்கள் விநாயகர் பெருமான அருகம்புள்ளால அர்ச்சனை செஞ்சுட்டு வரதால பல வகையிலும் தடைப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், சந்திராஷ்டமும் பெருகும். அதே மாதிரி நீங்கள் வீடுகளில் 5 முக மண்விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாதங்களில் கொண்டு சேர்க்கக்கூடிய காலமாக அமையும். அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் பொருளாதாரத்தில் பலவிதமான முன்னேற்றங்களையும் தொழில் ரீதியான வளர்ச்சியும் இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும். தொழிலில் பலவிதமான உத்திகளை கையாளுவீங்க.
அதே மாதிரி பல சிரமங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. மாதத்தோட இரண்டாவது பகுதிகளை திருப்திகரமான மனநலம் தான் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சிட்டு வரதால பல சிரமங்களை தவிர்க்க முடியும். மாற்றங்கள் எதுவுமே நீங்கள் தொழிலில் செய்யாதீங்க. அதே மாதிரி குறிப்பாக உத்தியோகத்தில் வேலை மாற்றம் செய்கிறவங்களுக்கு உங்கள் எண்ணங்களை கொஞ்சம் காலத்துக்கு நீங்கள் தள்ளி போடுறது இந்த மாதம் அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் அமையும். அதே மாதிரி இந்த மாதத்தில் இழப்புகளை பல வகையில் நீங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எந்த ஒரு தொழில் முயற்சியும் இந்த மாதத்தில் செய்யாமல் இருக்கிறது. அதே மாதிரி பல சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். வீடு, நிலம், வாகனம், சொத்து வாங்குறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி சொத்துக்களை விற்று பணம் பெறதுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்குது. சகோதர சகோதரிகள், பிற ரத்த உறவுகள் மூலமாக பிற குடும்ப உறுப்பினர்களோட உறவு கொஞ்சம் பிரச்சனை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கிறதும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுறது நல்லது. சுமூகமான உறவை நீங்கள் பேணணும்னு நினச்சிங்கன்னா மனசில் அமைதியை வளர்த்து கொள்ள பாருங்க. தொடர்ந்து தியானம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால அந்த விஷயங்களும் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஈகோ விஷயத்த பாராட்டாதீங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பேச்சுலையும் கவனமாக இருந்துட்டு வர்றது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைஞ்சி உங்கள் குடும்ப வாழ்க்கைங்கிறது இந்த மாசத்துல மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் துணையை நீங்கள் அனுசரித்து போகிறதால உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இந்த மாதம் காதலிக்கிறாங்களா இருந்தால் தோல்விகள் முறிவுகள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையாக இருங்க. காதல் உறவுகளை வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியில் வெற்றி பெறப்ப அர்ப்பணிப்பு உணர்வோட படிக்கிறதும் கடினமான உழைப்பு மூலமாக நீங்கள் கொடுக்கறதும் உங்களுக்கு வெற்றி அமையக்கூடிய வகையில் அமையும். கல்வியில் பல தடைகளை சந்திச்சுட்டு வந்து நீங்கள், தற்காலிக சிரமங்களை சந்திச்சு வந்து நீங்கள் அது எல்லாமே நீங்கி கல்வியில் வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெற்றோர்களோட ஆதரவு கூட இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சிம்மராசி அன்பர்களுக்கு காதலர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இது காதல் உறவுகளை சிக்கல்களை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் துணையோட முறிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் அன்புக்குரியவங்களோட பொறுமையாக இருந்துக்கிட்டு வர்றதும் நல்லது. அதே மாதிரி கவனத்தை கடைபிடிச்சிட்டு வர்றதும் பொது இடங்களில் சந்திக்கிறதை தவிர்த்துடுங்க. உங்கள் துணையை மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய விவரங்களை யார்கிட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பரஸ்பர அன்பு, நம்பிக்கை இது எல்லாமே வச்சிருக்கிறது நல்லது. திடீர்னு வீழ்ச்சி, அவமானம் இந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால அப்பப்போ மனக்கவலை ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப இந்த மாதம் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. சிரமங்கள், போராட்டங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். நிதி இழப்புகளை தவிர்க்கணும்னா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. மற்றவங்க கிட்ட பொறுப்பு கொடுக்கறத விட்டுட்டு நீங்களே எந்த வேலையாக இருந்தாலும் முன்னே நின்று செய்ய பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலர்கள் வருமானத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால நிதி நெருக்கடிகளும் இந்த மாதத்தோட பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கவனமாக இருந்துட்டு வர்றது நல்லது.
அதே மாதிரி மற்றவங்களோட உறவுகளில், அதே மாதிரி வீடு, நிலம், வாகன சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்களில் இழப்புகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் அதுலேயும் கவனமாக இருந்துட்டு வரணும். முருகப்பெருமான் வழிபாட்டு நீங்கள் செய்யறது பல விதமான இழப்புகளை குறைக்கும். அதே மாதிரி உத்தியோகம்னு பார்க்குறப்ப மற்றவங்களோட செயல்பாடுகளை குறுக்கிடாமல் இருக்கிறதும் மேலதிகாரிகளோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது நல்லது. அதே மாதிரி அதன் மூலமாக மன அமைதி உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழில் விரிவாக்கம், அபிவிருத்தி நடவடிக்கை, பணத்தை முதலீடு செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருந்துட்டு வாங்க. ஆரோக்கியம்னு பார்க்குறப்ப மார்பு, நுரையீரல், இதயம், தொடை, தலை தொடர்பான உடல்நல பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது. முழுமையான மீட்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே பல பிரச்சனைகளை இந்த மாதங்களில் உங்களால் தவிர்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டை மட்டும் தவறாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உடல்நல பிரச்சனைகளை சமாளித்து ஆரோக்கியத்தை இந்த மாதங்களை உங்களால் பார்க்க முடியும். சிவனின் அம்சமான இந்த சிம்மராசி நண்பர்கள் நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு வர்றதும் சிவசிவங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வர்றதும் பல வகையிலும் அதிர்ஷ்டத்தை தேடி வரும். அதே மாதிரி லலிதாம்பிகை மேகநாத பெருமாளை வருடம் முழுவதுமே வாழ்க்கை முழுவதும் வணங்கிட்டு வர்றதும் உங்கள் வாழ்வை சிறப்படைய வைக்கும். நன்றி நண்பர்களே.